நம் நாடு சுதந்திரம் அடைவதற்காக பலர் போராடியுள்ளனர். சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு சித்தாந்தம், ஒரு இயக்கம். உரிமைக்காக போராடி உயிர் நீத்தவர்கள் பலர். சுதந்திர வேள்வி தீயில் கலந்து போராடியதில் நம் தமிழகத்தை சார்ந்த பெண் விடுதலை போராட்ட வீராங்கனைகளை பற்றியும் சுதந்திரம் தொடர்பாக தமிழகத்தில் நடந்த நிகழ்வுகள் பற்றியும் இந்த எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர விழாவில் காண்போம்.
ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு காந்தியின் தலைமையில் நாடு ஒத்துழையாமை இயக்கத்தை தழுவியது. இப்போராட்டம் சத்தியம், அகிம்சை, சாத்வீக எதிர்ப்பு என்ற அடிப்படையில் அமைந்ததால் காந்தியடிகள் பெண்கள் கலந்து கொள்வதை விரும்பினார். பெண்கள் காங்கிரஸ் திட்டங்களான அந்நிய துணிகளை புறக்கணித்தல், அத்துணி கடைகள் மற்றும் மதுபான கடைகள் இவற்றை மறியல் செய்தல், கதர் துணி நெய்தல் போன்ற செயல்களில் ஈடுபட்டார்கள். ஒத்துழையாமை இயக்கத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்தது மதுபான கடைகள் மறியலாகும். இப்போராட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த போது சென்னை அரசு பல தொண்டர்களை கைது செய்து சிறையில் அடைத்தது. ஆனால் பெரியார் மனைவி நாகம்மாளும் அவர் சகோதரி கண்ணம்மாளும் போராட்டத்தை ஈரோட்டில் தொடர்ந்து நடத்தினர். இப்போராட்டத்தை நிறுத்திவிடலாமா என்று காங்கிரசார் காந்தியடிகளிடம் கேட்டபோது, பெரியாரே, கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தை நிறுத்திவிடுவது என்பது என் கையில் இல்லை, அது ஈரோட்டில் உள்ள இரண்டு பெண்களிடம்தான் இருக்கிறது என்று பதிலளிக்கும் அளவுக்கு இப்பெண்மணிகள் தீவிரமாக ஈடுபட்டனர்.